தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Mozhivanam திறனாய்வரங்கத்தில் இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய நூலுடைய பெயர் தொல்காப்பிய பூங்கா, முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களுடைய நூல். மிக காத்திரமான ஒரு நூல் என்று இதனை குறிப்பிடலாம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து ஒரு பன்முக ஆளுமை கொண்டவர். நாடகம், திரை, இலக்கியம், திரையில வசனகர்த்தா, பன்முக ஆளுமை. அதே மாதிரி புனை கதைகளாக இருக்கட்டும், சிறுகதைகள், நாவல்கள் எழுதினதாகட்டும், பயண குறிப்புகள், அவருடைய சுயசரிதை நெஞ்சுக்கு நீதி என்ற 4 பாகங்கள், மிகச்சிறந்த ஒரு படைப்பாளியாக இன்று வரைக்கும் கொண்டாடப்படக்கூடியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். இன்று ஆகஸ்ட் 7 கலைஞர் அவர்களுடைய நினைவு நாள் இன்று. இந்த நாளில் இந்த தொல்காப்பிய பூங்கா அப்படிங்கிற இந்த நூல் குறித்து நான் பேசுவதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா பல்வேறு இடங்கள்ல எங்கேயாவது உரை ஆற்ற செல்கிற போது இந்த நூலை வந்து நான் பல இடங்கள்ல பேசியிருக்கிறேன். நான். ஏன்னா இன்னைக்கு சமகாலத்துல தொல்காப்பியம் என்கிற நூலை வந்து ஒரு எளிய மனிதர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல மிகச்சிறந்த ஒரு தமிழ் பணிகளை வந்து முத்தமிழறிஞர்கள் வந்து செஞ்சிருக்கிறாங்க. அது ரொம்ப ஒரு பாராட்டத்தக்க பணி. ஏன்னா தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அவர்கள், kalaingar karunanithi அவர்கள், அவர்களுடைய காலகட்டத்துல எழுத்துத்துறை, பேச்சுத்துறை வந்து தமிழ்ல ஒரு பரவலாக பேசப்பட்டது. குறிப்பா தொல்காப்பியம், சங்க இலக்கியம், திருக்குறள், சிலப்பதிகாரம் குறித்த ஒரு பரவலான வாசிப்பு சூழல் வந்து அவர்கள் இருந்த காலத்துல கொண்டாடப்பட்டதாக நம்ம பார்க்கிறோம். ஏன்னா கலைஞர் அவர்கள் 14 வயதிற்கு முன்பே எழுத தொடங்கியவர். 18 வயசுல முரசொலி அப்படிங்கிற இதழை வந்து தொடங்கியவர், ஏட்டை தொடங்கி நடத்தியவர். அப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த புலமையுடையவர். அவர் வந்து தமிழ் இலக்கியத்துக்கான பணியில சங்கத்தமிழ் நூலை வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். நான் ஏற்கனவே Mozhivanam வலையொலி தளத்துல அந்த நூல் குறித்து நான் பேசியிருக்கிறேன். எல்லாருமே வாசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான நூல் வந்து சங்கத்தமிழ். அதுல ஒரு 35 பாடல்களை தேர்ந்தெடுத்து அந்த பாடல்களை வந்து ரொம்ப ரசனையாக சங்க இலக்கியத்தை வாசிக்க தூண்டுறதுக்கான அற்புதமான நூல் அது. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா குறள் ஓவியம். அதுல 1330 குறள்ல ஒரு 354 குறள்களை தேர்ந்தெடுத்து மிக அழகாக ஓவியமாக தீட்டியிருப்பார். அப்புறம் இப்ப நம்ம உரையாட இருக்கக்கூடிய தொல்காப்பிய பூங்கா, அதுல 1610 நூற்பாக்கள்ல ஒரு 143 நூற்பாக்களை எடுத்து அதை வந்து அழகாக ஒரு எளிய தமிழ் நடையில நமக்கு வந்து பேசியிருப்பாரு. அப்புறம் பூம்புகார், நல்ல தமிழ் வசன நடையில வந்தக்கூடிய நூல். இது தமிழுக்கு அவர் ஆற்றிய மிக முக்கியமான பணிகளை அது நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். இந்த நூல் என்ன அப்படின்னா, ஏன் இவ்வளவு முக்கியமான நூல் அப்படின்னு பார்க்குறப்ப, இந்த நூலை வந்து தொல்காப்பியத்தை வந்து எல்லாருமே ரொம்ப ஒரு கிட்ட கூட நெருங்க முடியாத நூல் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க தமிழ் அறிஞர்கள். ஆனால் இதுக்குள்ளே போய் அதை படித்து ரசித்து ருசிச்சு ஒரு 100 மலர்கள் அப்படிங்கிற தலைப்புல எழுதியிருக்கிறார். இந்த நூல் வந்து என்ன அப்படின்னா தமிழ்கனி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. ஜனவரி 2003 இந்த முதற் பதிப்பாக வந்திருக்கு. மொத்தம் 535 பக்கங்கள், விலை வந்து 500 ரூபாய். ஒரு 80 ஓவியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அவ்வளவு அழகான ஓவியங்கள் அந்த நூற்பாவுக்கு பொருத்தமாக எல்லா குறளோவியமா இருக்கட்டும் சரி, சங்கத்தமிழ் நூல்களை இந்த ஓவியம் சார்ந்து கொடுக்கறதுல ரொம்ப முக்கியத்துவமாக அவருடைய நூல்களை பார்க்கலாம். இந்த ஜெயராஜ் அவர்கள், மணியம் செல்வன், ஷியாம், பிரேம்குமார் கரோ இவர்கள் சேர்ந்து தான் இந்த ஓவியங்களை வந்து அவங்க எழுதியிருக்கிறாங்க. அழகாக உருவாக்கியிருக்கிறாங்க. அவ்வளோ வரைஞ்சு அந்த ஓவியங்களுக்கு நூற்பாக்கள் எப்படி பொருத்தமாக இருக்குன்னு கொடுத்துருக்கிறாரு. இந்த நூலை வந்து அவர் வந்து கோவாவில் போய் எழுதியிருக்கிறார். ஒரு 33 நாட்கள்ல இந்த நூல் எழுதப்பட்டிருக்கு. கோவாவில் 1/9/2002 கோவாவில் எழுத தொடங்கி நிறைவு செய்தது 3/10/2002 சென்னையில் நிறைவு செஞ்சிருக்கிறார். இந்த நூலுக்கு வந்து ரொம்ப அழகா தட்டச்சு செய்து கொடுத்த அன்பு தம்பி சண்முகநாதன் அப்படின்னு அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதே மாதிரி மிக சிறப்பாக அணிந்துரை எழுதிய பேராசிரியர் அன்பழகனார், புலவர் நன்னன் அவர்கள் வந்து மிகச்சிறந்த அணிந்துரை கொடுத்திருக்கிறாங்க. தமிழ் கனி பதிப்பக அச்சத்தாருக்கு நன்றி சொல்லியிருக்கிறாரு அவருடைய கையெழுத்தோட. பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா பின்பகுதி பின் குறிப்புகளை கலைஞருடைய படைப்புகள் தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் இலக்கியங்கள் செய்த நூல்கள், அது ஒரு 7 நூல்கள், கதைகள் புதினங்கள்ல ரோமாபுரி பாண்டியன் தொடங்கி ஒரு 9 கதைகள் புதினங்கள் தொகுப்புடைய பெயர்கள், பேச்சு தொகுப்புகள், கடித தொகுப்புகள், வாழ்க்கை வரலாறு, நாடகங்கள் ஒரு 11 நாடகங்களுடைய பெயர்கள், பயணக்கட்டுரை, இதெல்லாம் பின்னிணைப்புல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நூலில் பார்த்தீங்க அப்படின்னா பூங்காவின் உள்ளே அப்படின்னு அழகா இதுல கொடுத்துருக்கிறாரு. இதுல என்னன்னா இந்த தொல்காப்பியத்தை எளிய மக்கள்கிட்ட கொண்டு போகிற முயற்சியில 3 விஷயத்தை இந்த நூலில் நான் பார்க்க முடியுது. ஒன்று, எளிய மொழிநடை, கதை குறிப்புகள், அந்த நூற்பாக்களை விளக்குறதுக்கு நிறைய கதைகள் குறிப்புகள் கொடுத்துருக்கிறார் புனைவாக. அதே மாதிரி நிறைய வரலாற்று விளக்கங்கள் இந்த நூற்பாக்கு விளக்கம் சொல்லுகிற போது அவ்வளவு அழகா வந்து மனசுல பதிஞ்சிரும். ரொம்ப குழந்தைகளுக்கு ஒரு பெரியவங்களுக்கு சொல்லுகிற மாதிரியான எளிய மொழிநடையில மனப்பாடம் செய்வதற்கான எளிய சான்றுகளை கொடுத்து நம்மளை வந்து விளக்கி கொடுத்துருக்கிறார். இதுல பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா தொல்காப்பியம் ரொம்ப குறிப்பிடத்தக்க இலக்கண நூல். இதுல தொல்காப்பியத்துல எழுத்ததிகாரத்துல இருந்து ஒரு 17 நூற்பாக்களை எடுத்து பேசியிருக்கிறார். சொல்லதிகாரத்துல ஒரு 8 நூற்பாக்கள், பொருளதிகாரத்துல 118 நூற்பாக்களை வந்து அவர் எடுத்து மொத்தம் 143 நூற்பாக்கள் எடுத்து விளக்கி சொல்லியிருக்கிறாரு. அதுல பூங்காவின் உள்ளே கொடுத்து மலர் எண் கொடுத்திருக்கிறார், 1 2 100 மலர்கள், தலைப்பு, அந்த ஒவ்வொரு மலருக்கான தலைப்பு, அதிகாரம் எந்த அதிகாரத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு, இயல் எந்தெந்த இயல்ல இருந்து எத்தனை நூற்பாக்கள் அப்படின்னு அழகா கொடுத்திருக்கிறாரு. அப்ப நூற்பாவுடைய எண்கள் இருக்கு, பக்க எண்கள் இருக்கு. அவ்வளவு அழகா வந்து ஒரு அட்டவணைப்படுத்தி ரொம்ப தெளிவா புரியும்படி கொடுத்திருக்கிறாரு. நீங்க உள்ள போகிறப்ப நமக்கு அவ்வளவு அழகா தெளிவான விளக்கங்கள் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பொருளதிகாரத்துல நிறைய முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்.
ஏன்னா அதுக்கான விளக்கத்தையும் அவர் பூங்காவுக்கு செல்வதற்கு முன் அப்படின்னு அந்த விளக்கத்துல ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கிறாரு. பேராசிரியர் அன்பழகனார் வந்து மிகச்சிறந்த அணிந்துரை. உண்மையாகவே திராவிட இயக்கம் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த பணிகள்ல இருக்கிறவங்க, அதுல வந்து அமைச்சர் சார்ந்து இருக்கிறவங்களும் தமிழ் மீது எவ்வளவு காதல் கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத இந்த அவருடைய அணிந்துரையிலிருந்து, பேராசிரியர் அன்பழகனாருடைய அணிந்துரையிலிருந்து அவ்வளவு அழகா தெரியுது. அகத்தியர் என்பது எவ்வளவு கற்பனையான ஒரு விஷயம்ன்றதுக்கான ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கிறாரு. முதல் நூல் எப்படி தொல்காப்பியம் இருக்கிறது, ஆயிரத்துக்கான விளக்கத்தை அவர் புரிஞ்சு பேசினது, ஐந்திரம் பாணினியை அறிந்து இந்த நூலுக்குள்ள அவர் வந்தவர் அப்படின்னு சொல்றது, பொருள் இலக்கணம் வடமொழியில இல்லை, தமிழ்ல தான் பொருள் இலக்கணம் இருக்குன்னு சொல்லக்கூடிய அவருடைய விளக்கம், பிற்காலத்துல தான் வடமொழியில அது வந்து உருவாகுது. பொருள் வந்து வாழ்க்கைக்கான விளக்கத்தை எப்படி வந்து பொருளதிகாரம் சொல்கிறது, ஒழுக்கம் நில பின்னணியோட அவர் பேசுற விஷயம், திணைத்துறை பகுப்பு பத்தி அவர் பேசுறது. அப்புறம் இடையில ஒரு விஷயம் அழகா சொல்றாரு, தமிழையே தமது மூச்சாக கொண்டு இந்த நூல் குறித்து கலைஞர் அவர்களை சொல்லும்போது, தமிழ் வாழ நாம் வாழ்வோம், தமிழ் தாழ நாம் தாழ்வோம் என்னும் உணர்வுடன் தமிழிற்கு தொண்டு செய்வதையே தமது குறிக்கோளாக ஏற்று தமிழிற்கு பெருமை சேர்க்கும் பணிகள் பலவற்றை நிறைவேற்றியவர் முத்தமிழறிஞர் அப்படின்னு சொல்லிட்டு கலைத்துறையில, நாடகத்துல, திரைக்கதை வசனத்துல, எழுத்துலகத்துல ஏடு நடத்துவதில், சிறுகதை புதினம் வரைவதில், மடல்கள் எழுதுவதில், அரசியல் கொள்கை விளக்கத்துல, மேடை பேச்சுல, நிருபர்களுடைய வினா விடை அளிப்பதுல, திராவிட இயக்கத்தை வழி நடத்துறதுல, நண்பர்களுடைய உரையாடுவதில், சட்டமன்றத்தை இயக்குவதில், அரசு நிர்வாக இயந்திரத்தை செயல்படுத்துறதுல, மக்களுக்கான திட்டங்களை தீட்டுவதில், முதலமைச்சர் பொறுப்பை கண்ணியத்துடன் மேற்கொள்வதில் என்று ஒவ்வொரு கடமையிலும் தனித்திறனான முத்திரை காட்டியவர் கலைஞர் அப்படின்னு அணிந்துரையில அவர் எழுதின விளக்கம் அவ்வளவு அழகான விளக்கமாக இருக்கு. நிறைய இந்த நூல்கள்ல இருந்து அவர் எடுத்து சில விஷயங்களை பேசுறாரு. பேராசிரியர் நன்னன் வந்து நிறைய விஷயங்களை குறிப்பிட்டு சொல்றாரு. தொல்காப்பிய முதல் நூலாக கருதப்படுவது தொல்காப்பியம்தான் தமிழர்களுடைய மொழி, பண்பாடு, வாழ்வு பற்றி அறியக்கூடிய உதவக்கூடிய மிக முக்கியமான நூல். அதுல வந்து கலைஞர் வந்து எல்லாருமே இதை எப்படி சொல்றாங்க, தொல்காப்பியத்தை ஒரு கடத்தலாக பெருங்கடல், அணுகலாக காடு, அளக்கலாக மலைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கலைஞர் மட்டும்தான் அதனை தொல்காப்பியத்தை ஒரு பூங்காவா கருதி தன்னை ஒரு தும்பியாக கொண்டு தொல்காப்பிய தேன் அருந்தி தமிழ் மாந்தர்களுக்கு இந்த நூலை வந்து கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு அவர் கொடுக்குற விளக்கம் அவ்வளவு அழகான விளக்கம். அதே மாதிரி இந்த நூல் எழுதுகிற போது திருக்கோவையார், நம்பிய பொருள், புறப்பொருள் வெண்பாமாலை அவர் எப்படி எடுத்து காட்டுறாரு. அதே மாதிரி பலாப்பழத்தை வந்து ஓமையாக கொடுக்குற அந்த ஒரு இடம் வந்து முக்கியமான இடம். எழுத்து, சொல், பொருள் ஆகிய மூன்றுக்கும் முறையே பலாக்கனியின் மேலுள்ள முள், சடை, சுளை ஆகியவற்றை ஓமைகளாக காட்டி நம்மை வியக்க வைக்கிறார் அப்படின்னு சொல்ற இடம். கூற்றுத்துறைக்கு கலைஞர் அவர்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம் பத்தி அழகா எடுத்து வச்சிருக்கிறாரு. இப்படி வரிசையா சொல்லிக்கிட்டே வரும்போது அந்த கலைஞருடைய அந்த எழுத்து தொனி இருக்கு பாருங்க, அதை அழகா அவர் எப்படி விளக்குறாருன்னு சொல்லிட்டு கடைசியா அவர் முடிக்கிறார் அணிந்துரையில. தொல்காப்பியத்தில் என்ன இருக்கிறது என எள்ளி ஒதுக்குவோரும், தொல்காப்பியம் எப்படி இருக்குமோ என அஞ்சி ஒதுங்குவோரும், கற்றால் அவர்தம் நிலை மாறி தொல்காப்பியத்தை சுவைக்க முனைவர் என்பதில் ஐயமிராது அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி ஒதுங்குறவங்கெல்லாம் தொல்காப்பியத்தை கற்றுக்கொண்டால் அது சுவைக்கிறதுக்கு எவ்வளவு அழகான நூல் அப்படிங்கிறத கலைஞருடைய இந்த தொல்காப்பிய பூங்கா நூல்ல இருந்து உணர முடியும் அப்படின்னு அழகான ஒரு கொடுத்திருக்கிறார். பூங்காவிற்கு பூங்கா புகுமுன் அப்படின்னு கலைஞர் அவர்கள் எழுதின, நீங்க கண்டிப்பாக இந்த நூல்ல அதை நீங்க வாசிச்சே ஆகணும். ஏன்னா அவ்வளோ விஷயங்களை இந்த நூல் தயாரிக்கிறதுக்காக எழுதுறதுக்காக அவர் மேற்கொண்ட பணிகள் இருக்கு பாருங்க, அந்த அளப்பரிய பணியை பேசியிருக்கிறார். தொல்காப்பியம் கடவுள் வாழ்த்துடன் தொடங்கவில்லை. அவர் எழுதுற தொல்காப்பியம் வந்து கடவுள் வாழ்த்தோட தொடங்கலை. ஏன்னா பாயிரத்திலிருந்து தான் தொடங்குது. பனம்பரனார் வந்து தொடங்குறாரு. அதே மாதிரி வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை அது விளக்க சொல்றாரு அழகா. அந்த எல்லை பாண்டியனுடைய அவையில எழுத்து சொல் பொருள் ஐந்தரம் அறிந்து அதங்கோட்டாசனுடைய வாழ்த்துறையோட இது எவ்வளவு தொடங்கியிருக்கு அப்படின்னு விளக்கி சொல்ற இடம் முக்கியமான இடம். அதே மாதிரி உரையாசிரியர்களை பத்தி அவர் பேசுற இடம், இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், சேனாவரையர், கல்லாடர் இவருடைய உரைகள்லாம் அவர் படிச்சிருக்கிறார். அதுக்கப்புறம் தான் இந்த தொல்காப்பிய பூங்கா எழுதுறதுக்கு அவர் உட்கார்ந்துருக்கிறாரு. அதே மாதிரி தொல்காப்பியம், சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, திருக்குறள், இந்த பழந்தமிழ் நூல்கள் தொல்காப்பியத்தோட தொடர்பு படுத்தி தொல்காப்பியத்தை உள்வாங்கி வாசிக்க வேண்டிய முக்கியமான நூல்கள். இந்த வாசிப்பை சொல்றார். அதே மாதிரி சாவே சுப்பிரமணியம் அவர்களுடைய அந்த தெளிவுரை, தொல்காப்பியம் தெளிவுரையை படிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாவே சுப்பிரமணியம் என்ன சொல்றாரு அப்படின்னா, பொருளிலக்கணம் சொல்றதுக்கு தான் சொல்லிலக்கணத்தை எழுத்திலக்கணத்தை வந்து தொல்காப்பியர் உருவாக்குனாரு அப்படின்னு அவர் சொல்ற அந்த விளக்கம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்தை பதிவு பண்றாரு. உலக தோற்றம், உயிர்களின் வகைப்பாடு, வளர்ச்சியடைந்த மக்களின் வாழ்க்கை முறைகள், அவற்றுள் வீட்டில் வாழும் அகவாழ்வு நெறி, சமுதாயத்துடன் பொருந்தி வாழும் புறவாழ்க்கை முறை, ஆடவருக்கும் பெண்டிற்கும் உரிய பண்புகள், அவரவர்களுக்கு இருக்கக்கூடிய குணநலன்கள், தேவையற்ற செயல்கள் போன்றவற்றை தொகுத்து கூறுகிறது பொருளதிகாரம். மனித இனத்தின் வளர்ச்சி பற்றி தொல்காப்பியம் விளக்குகிறதுன்னு அவர் கொடுக்கிற இடம் வந்து முக்கியமான. அதே மாதிரி இலக்குவனாருடைய தொல்காப்பிய ஆராய்ச்சி புத்தகத்தை பத்தி பேசுறார். அந்த நூல்ல இருந்து ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்குறார், மேற்கோள் காட்டுறார். தொல்காப்பிய பொருளதிகாரம் உயிரியல், உளவியல், வாழ்வியலை பேசுகிறது அப்படின்னு அந்த மேற்கோளை சுட்டி காட்டியிருக்கிறார். அடுத்து வாசுப மாணிக்கம் அவர்கள் வந்து தொல்காப்பியத்தை தமிழரின் உயிர் நூல் அப்படின்னு கருதுறாரு அப்படிங்கிற அந்த ரெஃபரன்ஸ் கொடுக்குறாரு. இதெல்லாம் அவர் படிச்சிருக்கிறார். இதெல்லாம் படிச்சுட்டு அதே மாதிரி பேரறிஞர் அண்ணா இந்த நூல் எழுதுறதுக்கு காரணமான அண்ணா அவர்கள், அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா மூவா அவர்கள், அப்புறம் வந்து அவருக்கு கற்றுக் கொடுத்த தமிழாசிரியர்கள், ஏன்னா பாரதிதாசனை பேசுறாரு, தமிழாசிரியர்களை என் தமிழாசிரியர்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். மகாவித்துவான் தண்டபாணி தேசிகர், முத்துகிருஷ்ண நாட்டார், முனைவர் சி இலக்குவனார், ராசகோபால் பிள்ளை, இவங்களெல்லாம் பேரை கொடுத்திருக்கிறார்.
இவங்களெல்லாம் நினைவு கூர்ந்து முதலில் எழுத்தை நெருங்குகிறேன், தொடர்ந்து சொல் மலர் பொருள் பூங்கொத்து மனம் நுகர மனம் கனிந்து என்னுடன் வாருங்கள் அப்படின்னு அழகான ஒரு கையெழுத்துல தங்கள் கோவா போட்டு செப்டம்பர் 1, 2002 கருணாநிதி அவர்கள் எழுதிய அந்த முன்னுரை வந்து ரொம்ப அழகான ஒரு முன்னுரை. அதே மாதிரி இதுல முன் அட்டையில அவருடைய கையெழுத்துல முரசொலி மாறன் அவர்களுக்கு ஒரு நன்றி சொல்லியிருக்கிறார். ரொம்ப முக்கியமான அரசியல் கோடைக்கிடையே இளைப்பாற கிடைத்திடும் தருநிழலாக நான் இலக்கியத்தை கருதுவதை உணர்ந்துள்ள என் அன்பு கண்மணி தம்பி முரசொலி மாறன் தான் இந்த தொல்காப்பிய பூங்காவை உருவாக்கிட தூண்டுகோல் என்பதை நினைவூட்டி நெஞ்சார்ந்த நன்றி நவில்கிறேன் அப்படின்னு அவர் கூறுற இடம் வந்து முக்கியமான ஒரு இடம். இதுல சான்றுக்காக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு முன்னாடி சொல்றேன். இந்த நூல் வந்து வணிகத்திறன் அப்படிங்கிற ஒரு பகுதி. இதுல மலர் 13ல வருது. எவ்வளவு அழகா அதை விளக்குறாரு பாருங்களேன். இடுப்பில் தூய கைத்தறி ஆடை, தோளில் குட்டையான ஒரு கைத்தறி துண்டு, சட்டை இல்லாத உடம்பு, வியர்வையோ குளிர்காற்றோ இரண்டையும் சட்டை செய்யாத இயல்பு. பக்கத்தில் சின்னாளபட்டி சேலை அணிந்து அவரது நடுத்தர வயது மனைவி, அவர்களுடன் கைகளில் சில புதிய புத்தகங்களுடன் அவர்களின் ஆசை மகள் கண்ணகி, கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் பெண். இந்த கச்சிதமான குடும்பம் கடைத்தெருவில் சில புத்தக கடைகளை பார்த்துவிட்டு பரபரப்பாக வியாபாரம் நடந்து கொண்டிருந்த கோகலை புத்தக கடைக்குள் நுழைந்தார்கள். புத்தக கடை பேரு கோகலை புத்தக கடை. புத்தக கடை உரிமையாளர் பெயரும் கோகலே தான். பழுத்த தேசியவாதி போல தோற்றமளித்தார். அவருடைய மகன் அருணன் பட்டு சொக்காயுடனும் பகட்டான கை கடிகாரத்துடனும் தனது சுருண்ட கேசத்தை அடிக்கடி தடவி விட்டு கொண்டு அவனும் தந்தைக்கு துணையாக புத்தக வியாபாரத்தில் விறுவிறுப்பாக ஈடுபட்டிருந்தான். இருந்தாலும் கூட கண்ணகி அந்த கடையில் நுழைந்தவுடன் அவன் கவனம் வியாபாரத்தில் அவ்வளவாக திரும்பவில்லை. ஏன்னா இளைஞன் அருணன் கண்ணகியை பார்த்த உடனே புத்தக கடைக்குள்ள புத்தகம் வாங்க வருகிறாள். அவளை பார்த்த உடனே அவனுக்கு அவள் பற்றியான ஒரு அவள் பார்வை அவள் பக்கம் திரும்பிடுச்சு. ஆனால் அவனை முந்திக் கொண்டு அவன் தந்தை கோகலே கண்ணகியின் தந்தையை பார்த்து தங்களுக்கு என்ன புத்தகம் வேண்டும் என்று ஆவலுடன் வினவினார். நேரு எழுதியது உலக சரித்திரம் இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறார். கோகலே சற்று யோசித்து தலையை சொரிந்து கொண்டு காந்தியடிகளின் சத்திய சோதனை இருக்கிறது என்றார். கண்ணகியின் தந்தை, அது என்னிடமே இருக்கிறது, அதனால் வேண்டாம், சரி போகட்டும், அண்ணா எழுதிய இரு பரம்பரைகள் புத்தகம் இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறார். கோகலே மீண்டும் தலையை சொரிந்து கொண்டு, புத்தம் புதிய பதிப்பு வந்திருக்கிறது, அண்ணா எழுதிய வெள்ளை மாளிகையில் வேணுங்களா, அந்த புத்தகம் இருக்கிறது அப்படின்னு சொல்றார். இரு பரம்பரைகள் இல்லையா? பரவாயில்லை, நீங்கள் சொன்ன வெள்ளை மாளிகையில் எங்க கண்ணகி நூல் நிலையத்திலேயே இருக்கிறது, அந்த புத்தகம் எங்ககிட்ட இருக்கிறதுனாரு. ஓ, நீங்க நூல் நிலையமே வைத்திருக்கிறீர்களா? 1000 நூல்களாவது இருக்குமா என்று கண்ணகியை பார்த்து அருணன் கேட்டவாறு விழிகளை அவள் மீது மேய விட்டான். அவளுக்கு அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. வேறு பக்கம் திரும்பி புத்தகங்களை தேடினாள். அப்போது அருணனின் தந்தை வந்த வியாபாரத்தை விட்டுவிடக்கூடாது என்ற முடிவோடு கண்ணகியின் பெற்றோரை பார்த்து, திருக்குறள் உரை நிறைய இருக்கிறது என்றார். புலவர் குழந்தை எழுதிய ராவணகாவியம் இருந்தால் கொடுங்கள், ராமாயணம் இருக்கிறது, அதுதான் எல்லோரும் படிப்பது அப்படின்னு கடைக்காரர் திரும்பி சொல்றார். கண்ணகி இடைமறித்து, அது வேண்டாம், பாரதிதாசனின் பாண்டியன் பரிசு இருக்கிறதா அப்படின்னு கண்ணகி கேட்கிறான். அருணன் சொல்றான், இதுதான் சமயம் என்று நினைத்து எதிர்பாராத முத்தம் இருக்கிறது, வேண்டுமா என்றான். முகத்தில் அசடு வழிய, ஆனால் குறும்புத்தனமாக. கண்ணகியை பார்த்து கண் சிமிட்டு கொண்டே கேட்கிறான், இல்லைங்க எதிர்பாராத முத்தம் இருக்கிறது அப்படின்னு சொல்றான். எவ்வளவு ஒரு அங்கதத்தோட நகைச்சுவையோட சொல்றாரு பாருங்க அழகா. கண்ணகி கடுமையான குரலில், என்னிடம் தமிழச்சியின் கத்தி இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சற்று நிறுத்தி, அதுவும் பாரதிதாசன் எழுதியதுதான் என்றார். கண்களில் கனல் பறந்தது. அருணன் அடங்கி விட்டான். எவ்வளவு அழகா அதை கொண்டு போறாரு பாருங்க. எதிர்பாராத முத்தம் இருக்கிறது, அவர் சொல்றா என்கிட்ட தமிழச்சியின் கத்தி இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவன் அடங்கிடுறான். அவளது தந்தை கடை உரிமையாளர் கோகலையை பார்த்து, ஆமாம், எது கேட்டாலும் கேட்ட புத்தகத்தை விட்டுவிட்டு வேறு புத்தகம் இருப்பதாக சொல்கிறீர், இது என்ன வேடிக்கை என்று எரிச்சலாக கேட்கவே உரிமையாளர் கோகலே புன்னகை புரிந்தவாறு, ஐயா, இது தொல்காப்பியத்தின் வழிகாட்டுதல், அதைத்தான் வணிகர்கள் பின்பற்ற வேண்டும். கடையை நாடி வந்து எந்த பொருளும் கேட்பவர்களிடம் எதையும் இல்லை என்று சொல்லாமல் என்ன இருக்கிறதோ அதை சொல்லி அதை வாங்க வைத்தால் வணிகம் பெருகும் என்று அவர்தான் சொல்லியிருக்கிறார். இதுதான் kalaingar karunanithi அவர்களுடைய புத்தி. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. யாராவது ஒருத்தங்க என்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா, நீங்க வந்து என்ன அப்படின்னா, பொருள் கேட்கிறவர்கிட்ட வந்து எதையும் இல்லைன்னு சொல்லாம இருக்கிறத சொல்லி அவங்கள இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வாங்க வைக்கிறது ஒரு விதமான உத்தி. இது வந்து தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறாரு. இதுதான் தொல்காப்பியர் சொல்லக்கூடிய வணிகத்திறன், வணிக உத்தி அப்படின்னு சொல்றாரு. இதுவரையில் மௌனமாக இருந்த கண்ணகியின் தாய், அப்படியென்றால் தொல்காப்பிய உரையாவது இருக்கிறதா என்று கேட்கவே உடனே உரிமையாளர் கோகலே மகாபாரதம் மலிவு பதிப்பு இருக்கிறது என்றார். அழகா அதுக்கு இதை முடிச்சுட்டு கீழே நூற்பாவை கொடுக்குறாரு பாருங்க. எப்பொருளாயினும் அல்லது இல் எனின் அப்பொருள் அல்லா பிரிது பொருள் கூறல். சொல்லதிகாரம் கிளவியாக்கம் நூற்பா எண் 35 அப்படின்னு முடிக்கிறார். இப்படிதாங்க எவ்வளவு அழகா ஒவ்வொரு நூற்பாவுக்கும் ஒரு எவ்வளவு புத்தகத்தை பேசியிருக்கிறார் பாருங்க. இதோட நீங்க அந்த நூற்பாவுக்கு விளக்கம் சொல்கிறது கூட ஒரு ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வோட சேர்த்து மிக முக்கியமான தமிழ்ல வெளிவந்த புத்தகங்கள், பேரறிஞர்களுடைய நூல்கள் எல்லாம் சொல்லி அவ்வளவு அழகா எடுத்துட்டு போய் புரிய வைக்கிறார். இப்ப இந்த நூற்பா எப்பயுமே நமக்கு மறக்காது. தொல்காப்பியத்தை அவ்வளவு அழகா மனசுல வந்து பதிய வைக்கும். இப்படி தாங்க இந்த 143 நூற்பாக்களுக்கு அவர் விளக்கம் சொல்கிறார். நல்ல ஓவியங்களோட மிக அழகான வடிவமைப்புகளோட இந்த புத்தகம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. கட்டாயமாக வாங்கி படிங்க. தொல்காப்பிய பூங்கா எப்பயுமே மனசுல இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு நூல். இடையில நூறாக ஒரு நூலாகன்னு ஒரு இடத்துல பின்பகுதியில் எழுதியிருப்பார் பாருங்க. தொல்காப்பியத்தை தொடுவதற்கே தனி துணிவு வேண்டுமென தமிழ் புலவர் பேசும் வேலை, கல் குத்தும் காலில் முள் குத்தும் தோளில் என தெரிந்தும் காட்டு வழி கடும் பயணம் எப்படி மேற்கொண்டீர் என்றார். அறிவாளிகள் நுழைய அஞ்சும் இடத்தில் அஞ்சாமல் ஒருவன் நுழைவான் என்னும் ஆன்றோர் மொழி மெய்ப்பிக்கும் வண்ணம் அடியே நுழைந்தது காடல்ல பூங்கா என்று. நான் இதை வந்து காடுன்னு பார்க்கல, இதை வந்து பூங்கான்னு பார்க்குறேன் அப்படின்னு யாரெல்லாம் இது அரிய நூல்னு சொன்னாங்களோ நான் உள்ளே புகுந்து அதை படித்து ரசித்து ருசித்து எளிய மக்களிடம் கொண்டு போய் இந்த நூலை கொண்டு போய் கொடுக்கறது என்னுடைய நோக்கம் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த நூலை வந்து அவ்வளோ அழகாக வந்து கொடுத்துருக்கிறாரு முத்தமிழ் அறிஞர் அவர்கள். நூல் முழுக்க படிங்க. நிச்சயமாக இந்த நூல் வந்து தொல்காப்பியத்துக்குள்ள உங்களை நுழைய வைக்கிறதுக்கான, வாசிக்க தூண்டுவதற்கான ஒரு அற்புதமான நூலாக அமையும் அப்படின்னு நான் பார்க்குறேன். தொல்காப்பிய பூங்கா மட்டும் கிடையாது, சங்கத்தமிழ், குறளோவியம் படிங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான நூல். கலைஞர் வந்து இந்த நூல்கள் வாயிலாக இன்னும் பல்லாயிரம் ஆண்டு காலம் வாழ்ந்து கொண்டே இருப்பார். ஏன்னா ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறத தாண்டி ஒரு இலக்கியவாதி, ஒரு நல்ல படைப்பாளி, தேர்ந்த எழுத்தாளர் அப்படின்னு பன்முக ஆளுமை கொண்டவர் கலைஞர் அவர்கள். அவருடைய நூல்கள் மொத்தத்தையும் நாங்கள் வாங்கி படிப்போம். திராவிட இயக்க சிந்தனையும் பகுத்தறிவு சார்ந்த மரபையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமகால இளைஞர்கிட்ட கொண்டு போய் இப்படியான நூல்கள் வழியாக கொண்டு போய் சேர்ப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.